வாங்க பேசலாம்னு ஏதாவது ஒன்று எதை பற்றி பேசலாம்னு சொன்னேன்னா, இப்போ அவர் பாருங்க, அவர் பிள்ளைகளை வச்சு நான் கற்றுக்கிறேன்றாரு, பிள்ளைகளை எப்படி வளர்க்குறதுன்னு சொல்கிறாரு. அதை விட கொடுமை என்னென்னா, பெண்களின் மனதை எப்படி, மனதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுன்றாரு. எங்களாலேயே முடியலை, என் வயசுக்கே முடியல. உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணணும். கடல் ஆழம் கண்டவன் கூட பெண்ணின் மன ஆழம் காண முடியாதுன்னு நம்ம ஊரில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னவோ இறைவனுக்கும் அவங்களுக்கும் அப்படி ஒரு உடன்பாடு. சொல்லிடாத, இதில் சொல்லுவான்ல, அடித்து கூட கேட்பாங்க, சொல்லிடாத. வடிவேலு காமெடியில் அது மாதிரி என்ன மனசில் இருக்கோ அதை அவங்க சொல்லிடவே மாட்டாங்க. இது உண்மையை சொல்கிறேன், சும்மா நடந்த உதாரணம். நீங்கள் ஈவினிங் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது என்னமாவது வாங்கிட்டு போங்களேன். நான் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு ட்ரையலாகவே சொல்கிறேன் தம்பி. ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த வச்சோன்னா, இதை எதுக்கு வாங்கினீங்க, ஏம்மா இதை யாராவது வாங்குவாங்களா, ஏ இதில் என்ன இருக்குது, போயும் போயும் உங்களை ஏமாத்துறதுக்குன்னே இருக்காங்க. சரி வாங்கினதா வாங்கலைங்களே, கொஞ்சமாக வாங்கக்கூடாது, இம்புட்டா இதை வச்சு நான் என்ன தெருவில் கூறு போட்டு விற்கிறதா? நம்ம ஒன்றும் இல்லை, ஆரஞ்சு பழம் வாங்கியிருப்போம். அதுக்கு நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தையே மூஞ்சில் எரியணும் இப்படியே, நான் அதெல்லாம் வாங்கணுமா? ஒரு வாரம் ஒன்றுமே வாங்கிட்டு போகாதீங்க. போன பிறகு வெறுங்கையோடு வந்திருக்கீங்க, இந்த பிள்ளைகள்லாம் ஏதாவது திங்கணும்னு நினைக்குமா இல்லையா? வரும்போது என்னமா அது வாங்கிட்டு வர்றது சொல்கிறாங்களா சொல்லலையா? ஐயா என்னங்க ஆண்கள் யாருமே இதை அனுபவிச்சது இல்லையா? இப்படி இருக்கிறவங்களை போய் அவங்க மன ஆழம் என்னவென்று கண்டுபிடிப்பனா எங்கிருந்தியா கண்டுபிடிக்கிறது?